காட்டு மல்லி பூத்திருக்க, காவல்கார காத்திருக்க.
அடா கரலர் வெள்ளக்குளம் நேரா தெரியுத
தெரிகிறதா வாராய் செம்பகுலா. கரடா வெள்ள குலா நேராய் தெரிகிறதா வாராய் செம்பகுலா. கரையினில் நான் சொல்லி தரேனா வாராய் செம்பகுலா.
செம்பகுளம், அதோ பார்த்தாயா, காராளர் வெள்ளக்குளம் நேராக தெரிகிறது.
சாய் பொன்னாண்டவரே வந்துவிட்டான். ஆ ஆ ஆ
இந்த கரையில் நின்று நான் சத்தியம் செய்து தருகிறேன். தங்களுடைய மரக்கால் என்று எடுத்து செல்வாயா செம்பகுளம்?
சரியா போச்சுங்க.
என்னது?
அங்க இருந்து அவ்வளவு இங்க கூட்டி வந்து காரணம் வெள்ளம் குளத்துக்கார வந்துட்டான்.
ஆமா.
இந்த கரை மேல நின்று நிலை சொல்லிட்டாரு, மரகாலை எடுத்துக்கொண்டு செம்பகுளம் அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்?
ஆ ஆ அது இது ஏத்துக்காவே. ஏன் போனா அங்க
ஏன் அங்கேயே போடா போடாங்கிறல்ல.
யார பார்த்து சொல்றேன்?
ஐயோ உங்களே சொல்லல ஐயா, என்னே சொல்லலாம்.
ஆ ஓ உன்னையாவா?
ஆமா, போடா உன் மரக்கால் தர முடியாது போடானே அப்படின்னு என் பாட்டுக்கு போய் சென்று போடலான்னு எப்படியா போய்?
சரி. ஆ ஆ போடா.
ஏய்
அப்படி சொல்லலாம், சொல்லக்கூடாது.
ஆமா சரி பொன்னாட்டவரே,
ம்
செம்பகுளம்,
அங்க இருந்து இவ்வளவு நாள் ஊட்டி வந்து இந்த வெள்ளாங்குளத்துக்காரங்க நின்று நெரசல் தருகிற மரங்களை ஏற்றுக்கணும் செம்பகுளம் சொல்றியே, ஏன் அங்கேயே இவ்வளவு நாள் கூட்டி வந்ததுக்கு உன் அரை மணி முன்பாகவே டேய் போடா உன் மரக்கால் தர முடியாது அப்படின்னு சொல்லிருந்தீங்கன்னா நான் எப்படி போய்
செம்பகுளம், ம் உண்மைதான். செம்பகுளம்,
ஆமா.
செம்பகுளம், உன்னுடைய மரக்களை வாங்கி வைத்துவிட்டு நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
ஆண்டவா, நான் என்ன நான் என்ன சொன்னேன்?
செம்பகுளம், செம்பகுளம்
தேசமான வெள்ளாங்குளத்தூர்கார சென்று நாரவரவது நாற்பத்தி எட்டு கும்மி இருக்கிறது. நாற்பத்தி ஏழு கும்மி அடைத்து விட்டு நடுக்கத்து வெங்கல கும்மி திறந்து விட்டு உள்கும்மி ஊத்தி வரகும்மி வந்தா என் மரத்தால் ஏற்றுக்கொள்வேன் அல்லவா? அது வரை சத்தை செய்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இல்லை பழைய நீ சாவு.
வேண்டாம் செம்பகுளம்.
ஆண்டவா,
அப்படி என்றால் நான் அப்படியே சத்தியம் செய்து தருகிறேன் செம்பகுளம்.
அப்படியே செய்யுங்க, செய்யுங்க பாப்போம்.
நல்ல தளத்தி மனமுருகி பொன்னார்.
தளர்ந்தே மன்னம் மொழி பொன்ன கண்ணீர் சத்தியம் செய்யும் போது
தளர்த்தி மனமுருகி பொன்னார் தம்பி அம்மைகள் நெஞ்சிலிருந்து
அந்த தண்ணீரில பொண்ண அந்த சத்தியம் செய்யும் போது
கண்ட யானை கண்ட தண்ணீரில பொன்னார் அண்டமல் சத்தியம் செய்யவிட
அந்த தண்ணீரில பொண்ண அந்த சத்தியம் செய்யும் போது
கண்ட குதிரை கண்ட தண்ணீரில பொன்னார் குதமல் சத்தியம் செய்யவிட
அந்த குதிரை கொண்ட தண்ணீர பொண்ண பூசம சத்தியம் செய்யும் போது
அந்த கூசாமல் சத்தியம் செய்யும் போல.
பூசம சத்தியம் செய்யும் போது பூசம சத்தியம் செய்யும் போது பூசம சத்தியம் செய்யும் போது பூசம சத்தியம் செய்யும் போது.
ஏய், என்னன்னு நான் தான் மாப்பிள்ளன்னு
ஓய், நீதான் மாப்பிளையா?
பொண்டாட்டி செத்து போனாரா இல்லையா?
அப்ப நம்ம பொண்டாட்டியா?
ஏய், ஏன் பொண்டாட்டி
ஓ பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி.
இதுக்கா இதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் நானு.
ஏய், இந்த லேடியா செட்டு நம்ம செட்டு சொல்றோம்ல, லேடியா செட்டு யார் செட்டு?
யார் சட்டி சொல்லுவா?
நம்ம செட்டு. அது மாதிரி நம்ம பொண்டாட்டி.
அப்ப ஆஹா, ஏன் பொண்டாட்டின்னு எனக்கு தான் செல்வ கல்யாணம்.
ஓஹோ, உனக்கு உனக்கு
உனக்கு தானா
ஆமாய்யா, எனக்கு தான் செல்வ கல்யாணம்.
கல்யாணம்
செல்வ கல்யாணம் நடக்க நடக்க
இப்ப ஏற தட்டாத்தி மக செம்பவராசாரி
நாலு மணிக்கு,
மணி நாலு மணிக்கெல்லாம் நடக்கும்.
காலையில கோடீஸ்வர ஆசாரி.
இப்ப
எப்படி?
இந்நேரம் பொன்னாண்டவர் செத்துருப்பாரு.
ஏய் தம்பி,
இந்நேரம் முதல்ல பிடிச்சி தின்னுருக்கான்.
பொன்னாண்டவர் செத்துட்டாரா?
அப்புறம் உயிரோட இருப்பாரு.
ஏய்
ஒரு காலமும் நடக்காது.
தின்னதுக்காக கிளம்பிட்டாங்க.
அவர் தெய்வ பிரபு, அவர் சாகவே மாட்டாரு.
எப்படி கண்டா சாக மாட்டேன்.
இப்ப கூப்பிட்டு பாரு.
இந்நேரம் முடிச்சு போட முடிச்சு முடியிருப்பாரு.
இல்ல இல்ல, நீ கூப்பிட்டு பாரு, வர்றாரா இல்லையான்னு மட்டும் பாரு.
கூப்பிட்டு பாரு தம்பி. வீடு பூட்டுறீ இல்ல, அது பூட்டுருச்சா பூட்டலன்னு சொல்லிட்டு இழுத்து பாக்குறீ இல்ல, அது மாதிரி கூப்பிட்டு பாரு.
ஆமா ஆமா, அப்படியா? சரி, உங்களுக்காக சரி கூப்பிட்டு பாக்குறேன்.
ஆ ஆ கூப்பிடு.
சாய் பொன்னாண்டவர்
ஏய், சோறு கல்யாணம் அவ்வளோ சோறு தின்னி இல்லை,
அந்த ஹோட்டல்ல ஆரம்பம் கடையில இவ்வளவு திண்ணி இல்ல,
அது எத்தனை மூணு நாலு சோத்த தின்னி இல்லை.
இது விளக்க சொல்லலையா நானு?
ஆஹா,
இவ்வளவு திண்ணி இல்ல. சாமி பொன்னாண்டவரை பிளக்க கூப்பிடு.
வேகமா கூப்பிடு.
விளக்க கூப்பிடணுமா?
ஆமா,
ஜாய் பொன்னாண்டவர்
ஆஹா,
பைப்பேல
இன்னும் தேவையில்லை.
தண்ணிக்குள்ள வராது, இதெல்லாம் கேட்காது.
செத்துட்டாரியா?
நல்ல சவுண்டா கூப்பிடு.
அவன் செத்து போனார், ஓயிட்டு பாரு எடுத்திருந்தான்.
தண்ணிக்குள்ள போறாரு.
நீ கூப்பிடு பாருடி.
முதல்ல முடிச்சு திட்டுக்கிறேன், கேட்க மாட்டீங்க.
முதல்ல திட்டுருக்க திங்காது.
ஆமா, சாய் பொன்னாண்டவரே,
செத்தியா?
பொழைச்சு விட்டாரா?
செம்புகளா,
செத்து போயிட்டேன்.
இல்ல இல்ல செத்து போயிட்டாரு.
பொழைச்சு விட்டாரா?
இல்ல செத்துட்டாரு, செத்துட்டாரு,
சாகலையா? பொழைச்சு விட்டாரா?
பொழைச்சிக்கிட்டாரு.
நாட்டு மாட்டுக்காரங்க ஓடிட்டு பாக்காட்ட.
உங்க அப்பா நான் உன்னை கூப்பிடுறேன்.
அடே செம்புகளா, சத்தியத்தை
ஆ
ஆண்டவா
பார்த்தாயா பார்க்கவில்லையா?
சத்தியம். ஓ
நல்லா
வா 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 வா. ஏய் வா வா. ஏய் ஏய் வா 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 தா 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 வா தா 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 தா.
இன்னும் ஒன்றரை மணி ஒரு மணி நேரம் தான் இருக்குது.
வா வா.
இன்னும் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் தான்.
ஓ அடே வா, எப்படிங்க புடிச்சு கட்டுறேன் நானு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
வாடா, ஒரு மணி நேரமாக்கு தங்கா வந்தா நீ செத்து போயிரு.
என்ன
செம்புகளா,
சார் பொண்ணாட்ட வர
சமாளிச்சுக்கலாம்.
சத்தியத்தை பார்த்தாயா பார்க்கவில்லையா?
சத்தியம் செஞ்சுட்டீங்களா?
தங்கா தங்கா கூப்பிட்டாங்களா?
சத்தியத்தை பார்க்கவில்லையா?
ஆண்டவா, நீங்க சத்தியம் செய்யற தண்ணிகள் இறங்குனே இறங்கலே தெரியாது.
தங்கா
அதுவா அத்துட்டு முடிஞ்சு மாதிரி ஓட்டம். அது ஓடும், நான் ஓடும், நான் ஓடும், அது ஓடும். முன்னுக்கு போனா கடிக்க வருது, பின்னால போனா உதைக்க வருது. என்னால முடி பிடிக்க முடியல. ஆடு மாடு கரகரத்தை விட்டு ஆடு மாடு கரகளை முடிச்சு கொண்டாந்து முடிச்சு கொடுக்க சொல்லி கட்டி நிமிர்ந்த செம்பகுளம் சத்தியம் செய்து பார்த்தா என்கிறான். நான் பார்க்கவே இல்லை ஆண்டவா.
செம்புகளா, மீண்டும் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவா, மறுபடியும் சத்தியம் செய்கிற பார்க்கணும். அது அத்துட்டு போனா எனக்கு அண்ணா, அக்காம போனா எனக்கு அண்ணா,
இப்ப தங்கா
எனக்கு என்ன?
எப்படியே போட்டு எனக்கு அண்ணானே செய்க பார்ப்போம்.
ஏன்
செம்புகளா, மீண்டும் நான் உள்கும்படி சத்தியம் வருகின்றேன்.
ஆண்டவா, ஆ
என் அசுவத்தை பார்க்க வேண்டாம், என் சத்தியத்தை தான் பார்க்க வேண்டும்.
ஆ ஒரு சத்தியத்தை மட்டும் பார்க்கிறேன்னு செய்க பார்ப்போம்.
மீண்டும் ஏதாவது தடைகள் நேர்ந்தால்
எங்கடா தெனாவட்டா பேசுறேன்
ஆசாரி
செம்புகளம், மீண்டும் ஏதாவது
ஆண்டவா,
கத்தியில அங்கங்கே எரியுது.
தடைகள் நேர்ந்தால் உன் தலை தப்பாது.
ஆ ஆ
சத்தியத்தை நன்றாக பார்க்க வேண்டும் செம்புகளம்.
ஆண்டவா, ஒரு சத்தியம் அத்துட்டு போவோம். ஓ சத்தியத்தை கண்ணால மட்டும் நான் பார்க்கிறேன். ஓ அது அத்துட்டு போனா எனக்கு அண்ணா, அக்காம போனா எனக்கு அண்ணா, செய்க பார்ப்போம்.
என்ன பெட்டிக்கார செருப்பு உள்ள வந்து ஒண்ணு கஷ்டம்
ஆ
வந்துடு உள்ள.
சும்மா ரொம்ப
அந்த தலைகுரு காளி பகவன் உன்னரையில் கற்பனைகள் செய்ய வேண்டும்.
தலையூர் காளி வலைகள் பொன்னரையும் சற்பனைகள் செய்ய வேண்டும் பதமாக. ஏன் தந்தாய நாட்டாரா உன்னதான் தரை நாடு திரை நாடு. அந்த ஓலகண்ட நாளிகையா தலையோரு ஒரு புறமாக சேரும். ஒரு தந்தாய நாட்டாரா உன்னதான் தரை நாடு நீ நாடு
அந்த பெண்களை கொடுத்திருக்கானால்
என்னடா
நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
கொங்கு இருபத்தி நாலு, கோநாடு முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு நாட்டுக்கு நான் தான் தலை விதி.
ஆ ஆ தலைவிதியா?
ஏன்னா மாத்தி மாத்தி பேசுறீங்க.
இல்ல மாத்தல.
நான் தலை விதிங்க, தலை விதிங்கிறேன், பதிங்கிறேன்.
தலை
அவன் தலை விதிங்கிறேன், இவன் தலை விதிங்கிறேன்.
தலை விதியா?
தளபதிடா.
தளபதி.
உன் காதுல எப்படி வாக்குது? சி கேக்குது?
காது காது கேட்காது.
எப்படிடா கேக்குது? அதனால கொங்கு இருபத்தி நாலு, கோநாடு முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு நாட்டுக்கு தளபதி நான் தான். யாரோ வர்றான்னு போல் தெரிகிறது. எங்க படையில பெரிய படை.
பெரிய படை.
ஆமா, இந்த படுத்திருக்க படம் போய் எங்க படை?
ஏன்னா உன் படம் போற பெரிய படையா?
உள்ளூர் பக்கத்துல குளத்துக்கு.
படுத்திருக்க படம் போட ஏன் படம்? இந்த உட்காந்துருக்க படம் போட ஊன் படம். ஓம் படம்டா.
ஏய்
அதனால யாரா வரட்டும். அந்த புண்ணாசங்கர கருவு இருக்கும்ல, யாரா வர்றான் போல் தெரிகிறது.
ஆமா
வரட்டு நக்கி.
ஆமா, தண்ணி ஊத்துறாக்கு.
ஏய், தண்ணி ஊத்துறது.
இந்த மழை பெய்யாம இருக்குதா?
ஏய், மழையெல்லாம் சாயந்தரம் பெஞ்சுச்சு.
தண்ணி ஊற்றினா சோழ வந்துருச்சுங்க. சரி வரட்டும். டேய் எங்கடா காணா வாங்கினாக்கா வாங்க பேச கூடாங்கிறாங்க. வீரவாகு அடே வீர பூவு.
நாடுகள் அழிந்த போது நாடுகள் அழிந்த போது நகர் சோதனை பார்ப்போம் என்று பட்டையும் பாரிகாவல் பாம்புடன் பாக்கம் என்று தெம்புடன் வீரபாகன் அசேனை முன்னிருக்கின்றேன். ஆகரித்து லந்து தாடி தூக்கி நடந்தான் போகன் அந்த முல்ல மையமாலை தந்தையாடித்தான்.
மோகன் ஆக்கரித்து நன்கு தாடி தூக்கி நடந்தான் போகன் அந்த முள்ள வையமாலை சந்தையோரம்மா.
தூக்கி வந்த சேனையெல்லாம் தாக்கினோருக்கு போகன் ரோசமுள்ள வீரமாக மூசை மூரிக்கே.
போகன் தாக்கி வந்த படைகளெல்லாம் தீரபோகனோ, நானும் தாக்கி நேரா நான் நடப்பேன் தீரபோகனோ.
நேர்காணல் பார்த்து வரும் தருணத்தில் செம்மணல் புழுதி பறக்க ஏறிட்டு பார்த்தால் செம்மணல் புழுதி பறக்க இந்த வையமலை சந்தையை நாடி கும்பல் கும்பலாக கூடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று பார்த்து வர வேண்டும். இப்பொழுது சந்த தண்ணில் வந்தவர்கள் எந்த ஊரையா? நான் தான் கால்வடித்து சரணம் செய்த வீரபோகனா.
நீங்கள் தக்க நல்ல வாரே எந்த ஊரையா நீங்கள் கண்மனே சரணம் செய்து இரபோகனோ.
எந்த மண்டலத்தில் வந்தவார்கள் எந்த ஊரையா? நான் தான் ராமனின்று சரணம் செய்த வீரபோகனா.
போக கங்கெல்லாம் வந்ததையா வீரபோகனோ. நாங்களுமே ஆனந்தே வீரபோகனோ.
ஐயா, இந்த வையமலை சந்தையில் கும்பல் கும்பலாக கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் யார்?
நீ யார் முத?
நீங்கள் யார்? எந்த ஊரை சேர்ந்தவர்கள்?
நீ யாரு முத?
நான் யார் என்று
என்ன கேட்பதுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆளா?
நீ அவ்வளவு பெரியாளா?
அப்ப என்ன வந்து கேட்கல, நீ கேளு.
அப்புறம் சொல்லு, நீ எந்த ஊர்?
நீ எந்த ஊர் முத?
நீ கூறு, நீ கூர்மையா முத.
ஏய், நான் கேட்கிற பதில நீ சொல்லணும்.
இதோ கூறுகிறேன்.
சொல்லு.
ஆனாடையா கோனாடையா கோனாடையா நான் தான் அழகு பொன்னி வளநாடையா வளநாடையா.
ஆனாடு கோனாடையா கோனாடையா அழக புண்ணி மலநாடையா மலநாடையா.
ஆனாடையா கோனாடையா கோனாடையா நான் தான் அழகு பொன்னி வளநாடையா வளநாடையா.
ஆனாடு கோனாடையா கோனாடையா ஐயா அழக புண்ணி மலநாடையா மலநாடையா.
அந்த உன்னை வளநாட்டினிலே நாட்டினிலே நான் தான் பொன்னர் சங்கர் கடிமை வேலை செய்பவனா.
நெல்லி வளர் கோட்டையிலே கோட்டையிலே நானும் ஆண்ட வந்த பொன்னா சங்க குமர்குடா.
அந்த நெல்லி மல நாட்டினிலே நாட்டினிலே நான் தான் நேர்மையுடன் வேலை செய்யும் வீரமகே.
நெல்லி வள நாட்டிலதா நாட்டிலதா நானும் நேர்மையாக வேலை செய்யும் வேலை செய்யும்.
ஆனடையா கோணடையா நான் தான் அழகு பொன்னி வளநாடையா.
போடு ஆனாலும் கோனாடையா நானும் அழக பொன்னி வளநாடையா.
அந்த பொன்னி மல நாட்டினிலே நான் தான் பொன்னர் சங்கர் அடிமை வேலை. ஆநாடு கோநாடு அழகு பொன்னி வளநாடு பொன்னி வளநாடு புகழ்பெற்ற நன்னாட்டு கோட்டையில் பொன்னர் சங்கருக்கு அடிமை வேலை செய்து வருவான். என் பேரோ வீரபாகு சாம்பகன்.
நிறுத்துறா.
ஆறு
உன்னை தாண்டா பார்க்கணும் வந்தேன். ஏடா, நீ தான் வீரபூகா?
நான் தான் வீரபாகு சாம்பகன்.
அந்த மந்திரத்தை நானும் சொல்லியிருக்கேன். நீ தான் வீரபூகா?
ஆம், ஆமா.
நான் யாரு உனக்கு தெரியுமாடா?
நீ யாரு?
ஏய், என்னை பார்த்தால ஒண்ணுக்கு அப்படியே வெளியே வந்துருந்தா, ஒண்ணுக்கு வெளியே வந்துடுறேன்.
எப்படி வரும்?
ஆ, அவ்வளவு பெரிய ஆளு நீ.
ஆமா, சொல்லுவல்லப்பா, நீ வந்து பொன்னர் சங்கருக்கு அடிமை வேலை பார்க்கிறவன்.
ஆ ஆமா, நீ யார்?
நான் யார் தெரியுமா? கொங்கு இருபத்தி நாலு, கோனாடு முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு நாடுக்கு நான் தானே தலைவர்.
ஐம்பத்தாறு நாட்டுக்கு தலைவர். இங்கு எதற்காக வந்தீர்கள்?
தலைவர். ஏய், நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? பொன்னர் சங்கர் இருக்கேன் பாத்தியா, அவனை கருவருக்கா வந்திருக்கேன்.
பொன்னர் சங்கருக்கு தாங்கள் ஏன் கருவறுக்க வேண்டும்?
எங்க பண்ணி கொண்டு போட்டான்ல,
உங்கள் பண்ணி எங்கள் நாடு நகரத்தை ஏன் அழித்து விட்டது?
அடுத்த காலத்து மேய்ஞ்சா உங்களுக்கு என்ன வேலை?
அதாவது வைத்த வெள்ளாமை அழித்த காரணத்தினால் நாங்கள் அந்த பன்னியை கொண்டோம்.
நல்லா புரிஞ்சுக்க. அது உங்க தோட்டமா?
எங்களதுதான் இந்த நெல்லி வளநாடு அனைத்தும் எங்களதுதான்.
ஏய், நான் சொல்ற நல்லா புரிஞ்சுக்க. அந்த நாடு, அந்த நாடு யார் நாடு? தொழிலாளர் நாடு. நீங்க வந்து உங்களுக்கு கூலி தரேன்னு சொல்லி குத்திருக்கீங்க அம்புல. எங்க பண்ணிய எங்க பண்ணிய குத்த அளவுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆளா நீ?
யாருடைய பன்றியாக இருந்தாலும் ஒரு வைத்த வெள்ளாமை அழித்தால் அவர்கள் ஏதோ ஒன்று செய்துதான் ஆக வேண்டும்.
ஆ ஆ என்ன செய்வேன்? நாளைக்கு ஒருத்தனை கொலை சொன்ன கொண்டுருவியா?
நம் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதுவும் செய்துதான் ஆக வேண்டும்.
அதையும் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். எதை பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். அதனால பொன்னர் சங்கர் கருவருக்கு வந்திருக்கேன். அதனால நீ யார் வீரமான்னு சொல்லிட்ட.
வீரவாகு சாம்பகன்.
அந்த நெல்லிவன நாடு போறதுக்கு எனக்கு பாதை தெரியாது.
சரி,
நீ யாரு அவங்களுக்கு அடிமை வேலை பார்க்குற? இப்போ நீ சொன்னீல்லப்பா அவங்க அடிமை வேலை பார்க்குறேன்னு சொல்லி, எங்களுக்கு அடிமை வேலை பாரு, உனக்கு என்ன வேணும் எழுதி தரேன்.
ஆமா, என்ன வேணாலும் கொடுப்பீங்களா?
ஆமா,
சரி, என்ன கொடுப்பீங்க?
அங்கிருந்து எதுக்கு வந்த?
யாரு?
பொன்னர் சங்கர் பிரிஞ்சு வந்தீல்ல, இங்க வந்திருக்கல, எதனால வந்தாங்க?
ஆமா, வந்துட்டேன். எதனால் வந்தேன் என்றால், எனது சின்னாண்டவர் குதிரைக்கு சிறிதளவு பொருள் வைக்கவில்லை என்று எனது சின்னாண்டவர் குதிரை அடிக்கும் சபைக்கால் அடியோ அடி என்று என்னை அடித்து விரட்டி விட்டார்.
ஆ சரி, ஆ இப்போ வாயில ஒன்றும் ஆ அடிச்சு விட்டா தப்பு இல்லையா? தப்பு தானே? இப்போ நீ வந்துட்டு அது மாதிரி அங்கே பண்ண கூட்டம் நாங்கள் விடுவோமா?
வந்துட்டேன். சரி, தாங்களே.
அதனால கூட்டு கடையை வச்சு காட்டு கடையை பிடிக்க முடியும். நெல்லில வளநாட்டுக்கு எங்களுக்கு பாதை தெரியாது. உன்னை வச்சு தான் எங்கள் வழியை பிடிச்சி அந்த பொன்னர் சங்கர் கருவு அறுக்கணும்.
சரி
அதனால எங்கள் படையில் நீ சேர்ந்துக்கிற.
சரி, என்ன செய்ய வேண்டும்?
சேர்ந்தா என்ன செய்வ? ஒரு நாளைக்கு பன்னெண்டு உருண்டை கூலி கொடுப்பியா? ஒரு வேலைக்கு பன்னெண்டு கொம்பஞ்சோறு திம்பியா?
ஒரு வேலைக்கு திம்பேன்.
நல்லா சாப்பிடுவ.
சாப்பிட்டு பதினஞ்சு நாள் ஆச்சு.
அப்படியா? சோறு போடுறேன். எங்கள் படையே பெரும் படை, அந்த படையை சேர்ந்துக்கிறேன்.
சரி சரி, சேர்ந்துக்கிறேன்.
நீ வந்து நெல்லி நாட்டுக்கு எங்களுக்கு தெரியாது, உன்னை வச்சு கூட்டி போறேன்.
சரி சரி சரி.
வந்து எங்களை சேர்ந்துட்ட, உனக்கு என்ன செய்யணும்? இப்போ
அதாவது அந்த நெல்லி வளநாடுக்கு செல்வதாக இருந்தால் தாங்கள் குலதெய்வமாகிய குங்கும காளையை வணங்கி விட்டு வந்தீர்களா, வணங்கா வந்தீங்களா?
வாங்க வந்துட்டேன். அதில் நீ வந்து அங்கே பொன்னர் சங்கருக்கு நாங்களுக்கு எதிரி, அதனால அங்கேருந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்க. என் மேலே பயமா இருக்குன்னு சொல்லி சாமியை கும்பிட சொல்றேன்.
ஆமா,
கத்தி கட்ட கீழே வச்சுட்டு சாமியை கும்பிடுறேன். சரியா?
அந்த குங்கும காளையை நினைத்து வடமுகமாக பார்த்து ஆயுதங்களை வைத்து விட்டு கும்பிட்டு வாருங்கள்.
ஆ நான் ப நான் படுத்த கும்பிடுவேன். அதானே பழக்கமே.
இதாப்பா வடக்க, இது மேற்கல வடக்க, இதே வடக்கு.
ஆ இது இது அப்படி போடக்கூடாது. மைக் எங்கிட்டு நீ வாடி புது மூச்சு.
தாயே, பத்தாவது பத்தினி பதுமை உத்தமி உத்தமி அல்லதங்காலை நினைத்து ஒரு கை மண்ணை அள்ளி போட்டால் இவர்கள் மூன்றை முக்கால் நாளைக்கு எந்த பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்க வேண்டும் தாயே. பத்தினியா தங்கையாரை தானே நெந்தும் போகன் பச்சமுள்ள வேடுவானை மூக்கையாருக்கு
பத்தினியோ தங்கையாவே பான்புடானவே நானும் காது மூக்கே நான் அருப்பே பச்சை போரிக்குள்.
உத்தமியா தங்கையாரை நான் நினைந்துமே போகன் உண்மையுள்ள வேடுவானை மூக்கையாருக்கு
நான் தான் உத்தமியோ பத்தினியோ வீரபோகனோ நானும் தேனுமூட நான் நடுப்பேன் வீரபோகனோ.
அந்த காது கண்கள் மூக்கையெல்லாம் கத்தியால் வீசி போகன் கச்சமூரை வீதியிலே கம்பவே போட்டு
நான் தான் காது மூக்கை நான் அருப்பேன் பச்சை போதைக்குள். இப்போ வந்தவாட அத்தனையும் தந்திரமாக.
இதோ காதல் மூக்கையெல்லாம் வறுத்து அந்த கச்சப்பையா போட்டு விட்டேன். தோ எனது சின்னாண்டவர்களிடம் தெரிவிக்க வேண்டும். தோ வருகிறேன்.
போய்
ஏ பொட்டிக்காரண்ணா, மூக்கம் பாத்தியா?
ஓய்
மூக்கு படுக்க வச்சு அறுத்து போட்டான்டா.
போட்டியா?
மூக்கு அறுத்தா பரவாயில்ல, சேனத்தை அறுத்து போட்டான்டா கொலைகார பையன்.
ம் ஏழைக்கா
நான் எந்த மாதிரியா போய் வாங்கிறாங்கிறது.
இந்த ஆண்டிகிட்ட சொல்லாங்க திருப்பி.
அந்த ஆதார் பையன் பேர்த்து கேட்டு நீ வீரமாய் படுக்க வச்சு அறுத்து போட்ட.
ஆ ஆ
எல்லாரும் நிக்க வச்சே செய்வாங்க, நீ படுக்க வச்சு செஞ்சுட்டு போட்டியா.
ஆ இல்லாட்டி இந்த கெட்ட கிட்ட சொல்லு.
அவர்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன், அவர் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பாரு. அதனால எங்க போற போற கோட்டை பிடிச்சி போயிடுவோம்ல.
ஆ எங்க வர? ஆ
அதனால அட கையும் போச்சு காலும் போச்சு டப்பா டப்பா எங்க
கைக்கு போட்டு காலு போட்டு டப்பா டப்பா ஆசாரி பேச்சு காட்டி இப்போ எப்போ
மூக்கு போச்சு உயிர் போச்சு டப்பா டப்பா.
வாழும் பொண்ணு சங்கருக்கு
ஆடு போனா சங்கருக்கு போற ஊருக்கு இப்போ அந்த வாட தடையோ தந்திரமாக.
சாமி சின்னாண்டவா,
ஆ ஆ
சாமி சின்னாண்டவா, அந்த கொங்கு இருபத்தி ரெண்டு கோனார் முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நான்கு நாட்டாரும் நம் நாட்டு மீது படையெடுத்து வந்துவிட்டார் சாமி. அந்த படையை பார்த்து பயந்து ஓடிட்டேன், ஓடி வந்துட்டேன் சாமி. பாருங்கள் சாமி.
வேடுவர் வந்த நின்றார் வேடுவர் வந்தான் என்று மிகுந்ததாயத்து சங்கர் ஆடுமாள் வெட்டு நீ போ படித்திட வேண்டும் என்றார்.
ஆண்டவா, உண்மைதான் சாமி,
என்ன தெரிவிக்கின்றீர்கள்? கொங்கு இருபத்தி ரெண்டு கோனாடு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு நாட்டார்கள் நம்ம பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்களா?
உண்மைதான் சாமி,
அதற்காக தாங்களுக்காக படையை வீதி படைகளை ஒதுக்கிவிட்டு வந்து விட்டீர்களா?
உண்மைதான் சாமி.
இதோ எங்கே இருக்கின்றார்கள்?
தோ பாருங்கள் சாமி, தோ இந்த படைகள்.
அசுவமில் ஏறும் போது அத்தமுள் அத்தா கண்டு கோபமுள் மைத்துனர்க்கு குணமுடன் ஏதோ.
மீசை சுத்தி கொண்டிருக்கின்றது, கைகள் சமைத்து கொண்டிருக்கிறது. கடும் கோபத்தோடு எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் மைத்துனா? எங்கே சென்று கொண்டிருக்கின்றாய்
மைத்ரா? கொங்கு இருபத்தி ரெண்டு கோனாடு முப்பத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு நாட்டார்கள் நம்ம பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்கள் என்று நம்மளுடைய வீரவாகு சாம்பகன் காது மூக்குகளை அறுத்து கச்சப்பையில போட்டு விட்டு தாங்களுக்காக நீதி படைகளை ஒதுக்கிவிட்டு வந்து விட்டார். அதற்காக நான் படையை வெற்றி வந்து பேசிட்டு இருக்கிறேன் மைத்ரா.
மைத்துனா? என்ன தெரிவிக்கின்றாய்? கொங்கு இருபத்தி ரெண்டு, கோனாடு முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நான்கு நாட்டார்கள் பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்களா?
உண்மைதான்
உண்மையாகவா மைத்துனா? நீங்கள் செல்லக்கூடாது. வேண்டுமென்று சென்னை என்றார் மைத்துனா. அவன் வென்றார் பூப்பட்டி தன்னே
மைத்ரா. என்ன தெரிவிக்கிறீர்கள்?
அந்த காந்திமட்ட சேனை என்றார் அத்தா அவன் கட்டுக்கோபமோ.
அங்கே காளி உள்ள சேனை அத்தான் எங்கே கடுத்த மாமா விதிக்கிறேன் என்றார். மைத்ரா, எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்?
மைத்துனா,
விட்டு விடுங்கள் மைத்ரா, விட்டு விடுங்கள்.
மைத்துனா, நீங்கள் பணமாக செல்ல வேண்டும் என்றால், மைத்துனா, நீங்கள் பணமாக செல்ல வேண்டும் என்றால் எங்கே செல்ல வேண்டும்?
மைத்ரா, உண்மைதான்
மைத்துனா, பகலையாடு மண்டபம் செல்ல வேண்டும். பகலையாடு மண்டபம் சென்று பகலையாட வேண்டும். அந்த பகலையில் வெற்றி பெற்றவர்கள் பணமுகம் செல்வோம். தோல்வி அடைந்தவர்கள் ஆனகட்டு சங்கிலியால் அறுபது வகை சங்கிலியால் கட்டப்பட்டு நிற்க வேண்டும். மைத்துனா,
மைத்ரா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
உண்மை
கொங்கு இருபத்தி ரெண்டு கோனாடு முப்பத்தி நான்கு ஐம்பத்தாறு நாட்டார்கள் நம்ம பட்டூர் கோட்டை படையெடுத்து வந்து விட்டார்கள் என்று நான் படமாக செல்கின்ற தருவாயத்தில் படமாக செல்ல முடியாது. இருவருமே பத்தாவது மாடிக்கு சென்று பகடை விளையாட வேண்டும். பகடையில் வெற்றி அடைந்தவர்கள் மேலாட்டு காளிகளோட உத்தத்துக்கு செல்ல வேண்டும். பகடையில் தோல்வி அடைந்தவர்கள் நம்ம பட்டூர் கோட்டையில் இரும்பு தூணார்கள் அறுபது வகை சங்கிலியால் கட்டுப்பட்டு நிற்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றீர்களா?
உண்மையா மைத்துனா?
மைத்ரா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? அப்படி நம்ம இருவருமே பகடையாடி மண்டபத்தில் பகடை விளையாடி கொண்டிருந்தால் ஆறுகை வெற்றி ஆறுகை தோல்வி என்று பார்த்து சொல்வதற்கு யாரு மைத்ரா?
மைத்துனா, உத்தம பத்தினி வருஷந்த வாசகி நாட்டு களஞ்சிய நாடோடும் பத்தினி உனது உத்தம பத்தினி ஒரு துள்ளு வாசி அருக்கான நெல்லதங்கானை அழைத்து வாருங்கள். நம்ம பகடையாட வேண்டும் பார்த்து சொல்வார்கள்.
இதோ சென்று வருகின்றார். ஆறுகை ம் ஆறுகை என்னுடைய உத்தம வார்த்தையின் ஒரு சொல்ல வாசகன் நாடாள பத்தினி நாட்டு கலைஞம் என்னுடைய பத்தாவது மாளிகையில் ஸ்ரீ கோவி மாலைகளோட பந்து விளையாடி கொண்டிருக்கும். தாங்கள் அழைத்ததுக்காக அதை சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
அப்படியே அழைத்து வருகிறோம்.
ஆ ஆ.